Hi students, welcome to KC Botany. 1 to 5th ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்பவே முக்கியமான அப்டேட்டு ப்ளஸ் வந்து மகிழ்ச்சியான செய்தியும் கூட. என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து ஆனுவல் எக்ஸாம், அதாவது தேர்ட் டேர்ம் எக்ஸாம்ஸ் வந்து ஏற்கனவே 9ஆம் தேதியிலேருந்து 21ஆம் தேதி வரைக்கும் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தற்பொழுது வெயிலின் தாக்கம் வந்து அதிகமாக இருக்கிறதுனால அது முன்கூட்டியே நமக்கு வந்து நடத்துகிறதா சொல்லியிருக்காங்க. என்னையிலேருந்து அப்படின்னா 7ஆம் தேதியிலேருந்து 17ஆம் தேதி வரைக்கும் நமக்கு வந்து எக்ஸாம்ஸ் வந்து நடக்கும். அதுக்கான டைம் டேபிள் தான் பார்க்க போகிறோம். இது வந்து திருத்தப்பட்ட டைம் டேபிள் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் ஃபஸ்ட்டு நமக்கு எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிறது 7ஆம் தேதி திங்கள், அதுக்கடுத்து 8ஆம் தேதி, சரிங்களா? எல்லாமே ஏப்ரல், சரிங்களா? 7/4/2025 திங்கள் 8ஆம் தேதி நடக்குது. 9, 11, 15, 17 இது எல்லாமே நடக்குது. ஸோ ஃபஸ்ட்டு நமக்கான எக்ஸாம் டைமிங் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப 1 to 3 ஸ்டாண்டர்டுக்கு மார்னிங்லேயும், நாலாவது அஞ்சாவதுக்கு பார்த்தீங்கன்னா ஆஃப்டர்நூன்லேயும் நமக்கு வந்து நடக்குது. திங்கட்கிழமை எல்லாத்துக்குமே தமிழ் எக்ஸாம் 7ஆம் தேதி. அதுக்கடுத்து 8ஆம் தேதி பார்த்தீங்கன்னா விருப்ப மொழி கொடுத்துருக்காங்க. 9ஆம் தேதி எல்லாத்துக்குமே இங்கிலீஷு, 11ஆம் தேதி எல்லாத்துக்குமே மேக்ஸு, 15ஆம் தேதி 4 and 5த்துக்கு பார்த்தீங்கன்னா சயின்ஸு, அதுக்கடுத்து 17ஆம் தேதி 4 and 5த்துக்கு சோசியல் சயின்ஸு. இதோட எக்ஸாம்ஸ் வந்து முடியுது. ஸோ நமக்கான ஹாலிடே, அதாவது கோடை விடுமுறையும் 17ஆம் தேதியிலேருந்து, அதாவது 18ஆம் தேதியிலேருந்து நமக்கு வந்து விடுமுறை வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ இந்த எக்ஸாம் தான் ஃபைனலாக நமக்கு டைம் டேபிளில் கொடுப்பாங்க. இதன் அடிப்படையில் தான் நமக்கு எக்ஸாம்ஸ் வந்து என்ன பண்ணுவோம், நடக்கும். So thank you all.